என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு இங்கே ஹாஸ்பிட்டலில் கூட்டு வந்தேன். டாக்டர் இன்னும் வரலன்னு வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்தால் போதும். அம்மா வலிக்குது,
ஒன்றும் ஆகாது, எல்லாம் சரியாயிடும். கவலைப்படாம வா.
முடியலம்மா. ஐயோ.
ஆ? அம்மா, சிருஷ்டி, அம்மா, அம்மா கதவை தரமா, அம்மா, ஏ சிருஷ்டி கதவை திறடி. ச்சே, ஹலோ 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 பிரதர், அண்ணா, யாராவது கதவை திறங்க. ஹலோ, யாராவது கதவை திறக்கிறீங்களா ப்ளீஸ்? யாராவது. மேடம், கொஞ்சம் கதவை திறக்கிறீங்களா? நான் மாட்டிக்கிட்டேன்.
ச்சே, அம்மா. மேடம் மேடம், நான் அப்போல இருந்து கத்திக்கிட்டே இருக்கேன். ஏன் என்னை இங்க அடைச்சி வச்சிருக்கீங்க? பாருங்க, அப்பா அம்மா வெளியே வெயிட் பண்றாங்க. கதவை திறங்க, நான் போகணும். Madam madam.
என்னை வேலை செய்ய விடுங்க.
இல்லை மேடம், வெளியே எங்க அப்பா அம்மா.
உங்க இடத்துல போய் உட்காருங்க. இவங்களதெல்லாம் முடிச்சிட்டு வரேன்.
அது இல்லை மேடம், இங்கே ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கு. ம்
காலை மேலே வைங்க. டேகுங்க.
மேடம், என்ன பண்றீங்க?
இதை யார் எடுக்க சொன்னாங்க?
இல்லை, பணத்துக்கு போடுறதெல்லாம் எனக்கு எதுக்கு போடுறீங்க மேடம்?
ஒரு வாட்டி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க செத்து போயிட்டீங்க. உங்க சாவை ஏத்துக்குங்க.
வாட்? என்னது, நான் செத்து போயிட்டேனா? உங்களுக்கு என்ன மூளை கெட்டு போச்சா? உங்ககிட்டலாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஐயா, செத்து போயிட்டேனா? ஏ சிருஷ்டி, அம்மா அம்மா கதவை திறங்க. ஏ சிருஷ்டி, எதுக்கு எல்லாம் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் கதவை திறங்க.
விக்ரம், டென்ஷன் ஆகாதீங்க.
கதவை திறங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல. நான் இங்கேருந்து கத்துறது தெரியுதா இல்லையா?
நான் சொல்றத கேளுங்க.
ப்ளீஸ் கதவை திறமா. என்ன எல்லாரும் சேர்ந்து விளையாடுறீங்களா? மேடம், கதவை திறக்கிறீங்களா இல்லையா? அம்மா.
யாராது? ஏய் ஏய் ஏய், இங்க பாருங்க மேடம், எங்களை வேற எங்கேயாவது போடுங்க, இல்லைன்னா வெளியில அனுப்பிடுங்க. எங்களுக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ஏய் என்னையா நீ அப்பையில இருந்து கடுப்பேத்திக்கிட்டே இருக்க?
பயப்படாதீங்க, இது ஒரு சூசைட் கேஸ்.
ம் ஹலோ பாஸ், என் பேரு Jeevan. Nice to meet you. என்ன உன் ப்ராப்ளமு? ஆ, எப்படி ஸ்மோக் போட்டாங்க? கிக் the பக்கெட்டா இல்லை டுக் த டிக்கெட்டா?
மேடம், நீங்களா என்ன பேசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. கதவை திறங்க மேடம், நான் வீட்டுக்கு போகணும்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
சிருஷ்டி, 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 அம்மா
என் பிள்ளைய போஸ்ட்மார்ட்டம் பண்ண எடுத்துட்டு போறாங்களாம். நான் விட மாட்டேன், என் பிள்ளைய விட மாட்டேன்.
அம்மா அம்மா
அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
அம்மா, நான்
எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாங்க.
அப்பா அப்பா.
விக்ரம், உங்களால யார்கிட்டயும் பேச முடியாது. நீங்க சொல்றத கேட்கறதும் உங்க கூட பேசுறதும் என்னால மட்டும்தான் முடியும்.
மேடம், எனக்கு எல்லாம் கேட்குது.
இல்லை மேடம், சான்ஸே இல்லை. நான் எதுக்கு சாக போகிறேன்? நான் என்ன தப்பு பண்ணேன்னு சாகணும் சொல்லுங்க? I am just thirty two.
சாவு எப்ப யாருக்கு எப்படி வரும்னு எனக்கு தெரியாது.
இல்லை மேடம், அது வந்து நான்
விக்ரம், இன்னைக்கு காலையில ஒரு குழந்தை பிறக்கும் போதே இறந்துருச்சு. அதுக்கு யார் நியாயம் சொல்லுவா?
Very sorry.
அது வேற மேடம். அது பிறக்கும் போதே செத்துருச்சு. அதுக்கு வாழ்க்கைனா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் நான் முப்பத்தி ரெண்டு வருஷம் வாழ்ந்திருக்கேன். எனக்கு உயிர் மேலே ஆசை இருக்காதா?
வெறும் இருபத்தி ஆறு வயசு. முந்தா நாள் தான் கல்யாணம் ஆச்சு. இன்னும் பொண்டாட்டி கூட வீட்டுக்கு வரல. செத்து போயிட்டான்.
நல்ல விஷயம் தானே?
அவனுக்கு வாழணுங்கிற ஆசை இருக்காதா? யாருக்கு தான் உயிர் மேல ஆசை இருக்காதுன்னு சொல்லு.
எனக்கு எந்த ஆசையும் இல்லை மேடம். ம் இங்கே பாருங்க பாஸ், பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஆறு அடி மூணு அடி பள்ளத்தை நோக்கி தான். இது ஃபிக்ஸ்டு. இதுக்கு நடுவில் நம்ம என்டர்டைன்மெண்ட்காக போர் ஆகக்கூடாதுன்னு இந்த கனவு, லட்சியம், சாதனை, ஆம்பிஷனு, பிக் பாஸ் அது இதுன்னு டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் நான் ஒரு எக்ஸ்பிரி டேட்டை நானே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
மேடம், நான் சாக ரெடியா இல்லை. நான் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
இவன் யார் மேடம்? இவன் அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இவன் சாகவே ரெடி இல்லைங்கிறான்.
மேடம், முப்பத்தி ரெண்டு வயசு மேடம், அது சாகிற வயசா? நான் இன்னும் என்னென்னமோ பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி சொல்லுங்க, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சொல்லு.
ஏதாவது ஒன்று சொல்லுங்க பாஸ். நம்ம சின்ன வயசுல சொல்லுவோம்ல, officer, I A S, doctor, conductor, driver, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஏங்க, நான் ஏதோ ஒன்று ஆவாங்க, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை மேடம். முப்பத்தி ரெண்டு வயசு சாகிற வயசு இல்லை மேடம்.
சரி, உன்னை பொறுத்த வரைக்கும் சாகிற வயசு என்ன?
ஒரு அறுபது அறுபத்தி மூணு.
ம் சரி,
இப்போ எனக்கு அறுபத்தி மூணு மேடம். இப்போ தான் ரீசெண்டாக பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். இன்னும் நான் பேரன் பேத்திங்களை பார்க்கணும். அவங்கள ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும். என் கையால் அவங்கள தூக்கி கொஞ்சணும். என்னோட கை.
புரிஞ்சுதா? முப்பத்தி ரெண்டு ஆனாலும் அதான், அறுபத்தி மூணு ஆனாலும் அதான். உயிர் மேல இருக்க ஆசை போகாது.
ஏங்க வயசானதுக்கு அப்புறம் என்னத்தை சாதிக்க போறீங்க? கல்யாணமாம், புள்ள குட்டியாம், பேரம்பத்தியாம், இதெல்லாம் தேவையா பாஸ் உங்களுக்கு? ஊரு போங்குது, காடு போடாடேங்குது. ஐயா ஏஜ் பார் ஆனதுக்கு அப்புறம்லாம் சாகக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்பே செத்துடணும். இப்போ எப்படி செத்துட்டீங்க, அப்படியே செத்துருங்க.
மேடம் ப்ளீஸ் மேடம் ப்ளீஸ், எனக்கு திரும்ப உயிரை கொடுத்துருங்க. உங்களை பார்த்தா நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவீங்கன்னு தோணுது.
ஓ
ப்ளீஸ் மேடம், உயிர் கொடுங்க மேடம் ப்ளீஸ்.
என்னால் முடியாது மேடம், இவன் சொல்றதெல்லாம் கேட்க முடியாது.
ம், கூட்டிட்டு கிளம்புங்க.
கிளம்புறதா
வாங்க வந்து படுங்க.
மேடம்? எங்க மேடம்?
அட வாங்க வந்து படுங்க, வாங்க. அட நீங்க வர வாங்க. ஆ பார்த்து படுங்க. ஆ
மரணம், ஜனனம், மரணம், ஜனனம், மரணம், ஜனனம், மரணம், ஜனனம், மரணம், ஜனனம். அவசர வெளியேற்றம், அவசர வெளியேற்றம், அவசர வெளியேற்றம், அவசர வெளியேற்றம். மரணம், ஜனனம், மரணம், ஜனனம், மரணம், ஜனனம், மரணம், ஜனனம்.
எல்லா பக்கமும் இங்கிலீஷ்ல இருந்தா தமிழ் பாடி எங்க போறது? ஆஹா
அவசர வெளியேற்றம், அவசர வெளியேற்றம்.
வாப்பா, உன் ஸ்டாப் வந்துருச்சு, வா.
என்ன மேடம், உயிர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
மேடம், இது சொர்க்கம்னு நினச்சிட்டு இருக்கான். ஒன்று சொல்லவா பாஸு, சொர்க்கன்ற கான்செப்டே இல்லை.
சைன் பண்ணுங்க.
ம், உன் பேர் என்னப்பா? ஓ, விக்ரம். இங்க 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 எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு கை போடுங்க சார்.
என்ன இது?
திருப்புங்க. ஓ ஓ, ஜஸ்ட் மிஸ்ஸு. ம்,
ஓகே, மூணு நாள்.
ம், மூணு நாளா? என்ன மூணு நாள்?
உங்களை திரும்ப மூணு நாள் பின்னாடி அனுப்பி வைக்கிறேன்.
மேடம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம். நீங்கள் எதுக்காக சிரமப்படுறீங்க? இன்னைக்கே அனுப்பிடுங்க போதும். எங்கள் அப்பா அம்மாவோட வீட்டுக்கு போயிடுறேன்.
ஆமாம் ஆமாம், அனுப்புங்க மேடம், வீட்டுக்கு போயிட்டு வரட்டும். போங்க பாஸ், நீங்கள் நிம்மதியாக வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு கல்யாணம் ஏதாவது பண்ணிட்டு ஒரு அறுபது வயசு கழிச்சு வாங்க. நாங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுறோம். ம், கேப் புக் பண்ணவா?
ம்.
இங்க பாருங்க விக்ரம், சாவுல யாராலும் தப்பிக்க முடியாது. இன்னையிலிருந்து மூணு நாள் உங்களை திரும்ப பின்னாடி அனுப்பி வைக்கிறேன். மூணு நாளைக்கு அப்புறம் உங்க சாவு உறுதி.
இல்லை மேடம், மூணு நாளுங்கிறது எப்படி மேடம்?
நீங்க ஏதோ பண்ணணும்னு நினைச்சீங்கல்ல, அதெல்லாம் பண்ணுங்க. பாருங்க, நீங்களே சூஸ் பண்ணிருக்க நம்பர். போக போறீங்களா இல்லையா? இல்லைன்னா அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு மார்ச் வரைக்கும் திரும்ப அனுப்பிடுவேன்.
சரி மேடம், நான் ரெடி.
படுப்பா விக்ரம், படு. அது என்ன பிடிங்க கத்த கட்டுறேன்னு நாங்களும் பார்க்குறோம். ரெடி?